அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி 2025ஆம் ஆண்டுக்கான கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டு முறைகள் எப்படி வழிபடணும், எந்த நாள் நேரம் சரியான நாள், அது மட்டும் இல்லாமல் எப்படி வழிபட்டால் கண்ணனுடைய அருளை பரிபூரணமாக பெற முடியும் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக பார்க்கலாம். குழந்தைக்காக வேண்டுபவர்களுக்கு கட்டாயம் இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலில் வர வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை எனபிள் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிருஷ்ண ஜெயந்தி விழா கிருஷ்ணருடைய அவதாரத்தை போற்றும் ஒரு உன்னதமான திருநாள் தான். இந்த நாளில் கிருஷ்ணரை வழிபட்டால் குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகமாக சொல்லப்படுது. நல்ல ஞானம், வெற்றிகள் கிடைக்கும், விருப்பங்கள் நிறைவேறும், வறுமை நீங்கும், மனதில் அமைதி மற்றும் தெளிவு பிறக்கும் அப்படின்னும் சொல்லப்படுகிறது. கிருஷ்ணருடைய அருளை பெறுவதற்கு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அவருக்குரிய மந்திரங்களை எல்லாம் சொல்லி வழிபாடு செய்கிறதன் மூலமாக நம்ம நினைத்த காரியங்கள் நிறைவேறும் அப்படிங்கிறதும் ஒரு பெரிய நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மிக கோலாகலமாக கொண்டாடப்படும் விழாக்களில் ஒன்றுதான் கிருஷ்ண ஜெயந்தி. பகவன் கிருஷ்ணர் அவதரித்த தினத்தையே கிருஷ்ண ஜெயந்தியாக நம்ம கொண்டாடி மகிழ்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கோகுல அஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி இது போன்ற பல பெயர்களால் பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்படுது. கிருஷ்ணர் அவதரித்து துவாபர யுகத்தில் ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி திதியில் என சொல்லப்படுகிற இவர் தேவகிக்கும் வாசுதேவருக்கும் 8வது குழந்தையாக அவதரித்தார். இதனாலேயே தான் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தில் வர தேய்பிறை அஷ்டமி நாளில் கிருஷ்ணர் ஜெயந்தி விழா கொண்டாடுகிறோம். அப்படிப்பட்ட உன்னதமான கிருஷ்ண ஜெயந்தி விழா பார்த்தீங்கன்னா இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு எப்பொழுது வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முறை ஆடி மாதத்தில் கிருஷ்ண ஜெயந்தி வருகிறது. அதாவது ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் துவங்கும் நாளான ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்பட உள்ளது. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய 5252வது பிறந்தநாள் தினமாக நம்ம கொண்டாட உள்ளோம். ஆகஸ்ட் 16ஆம் தேதி அதிகாலை 1:41 மணிக்கு துவங்கி அன்று இரவு 11:13 வரை அஷ்டமி தேதி உள்ளது. கார்த்திகை நட்சத்திரத்துடன் இணைந்து இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழா அமைய உள்ளது. கிருஷ்ண ஜெயந்தியில் கிருஷ்ணரை வழிபடும் முறை, வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆகஸ்ட் 14ஆம் தேதி வியாழக்கிழமையே வீட்டை சுத்தம் செய்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமையே வீட்டை அலங்கரித்து பூஜைக்கு தேவையான பொருட்களை தயார் செய்து வைத்துக்கொள்ள வேண்டும். கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமான இனிப்பு வகைகள், பலகாரங்கள் ஆகியவற்றை செய்து நெய்வேத்தியமாக படைக்கலாம். கிருஷ்ணருடைய சிலைகள், படங்கள் அழகிய வாசனை மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். பிறகு குழந்தை கிருஷ்ணரை வீட்டுக்கு அழைப்பதற்காக பச்சரிசி மாவில் கிருஷ்ணருடைய பாதங்களை வீட்டில் வாசல் துவங்கி பூஜை அறையில் கண்ணன் சிலை அல்லது படம் வைத்திருக்கும் இடம் வரை வரைய வேண்டும். கிருஷ்ணருக்கு உரிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள் சொல்லி அன்று வழிபாட்டை நீங்கள் தொடங்கலாம்.
மிகவும் சுலபமான மந்திரமாக சொல்லக்கூடிய ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபாட்டை தொடங்கலாம். கிருஷ்ணருக்கு படைத்த நெய்வேத்தியங்களை அருகில் உள்ள குழந்தைகளை வீட்டிற்கு அழைத்து சாப்பிட கொடுப்பது அந்த கண்ணனே நம்முடைய வீட்டிற்கு வந்து சாப்பிடுவதற்கு சமமாகும். கிருஷ்ணருக்கு மிக பிரியமான வெண்ணெய் படைத்து இந்த நாளில் வழிபடுவது சிறந்தது. இனிப்புகள் பலகாரங்கள் செய்ய முடியாதவர்கள் ஒரு பிடி அவல் மற்றும் சர்க்கரை கலந்து கூட நீங்கள் நெய்வேத்தியமாக படைக்கலாம். பொதுவாக கிருஷ்ணருக்கு பார்த்தீங்கன்னா பால் தயிர் சார்ந்த நெய்வேத்தியங்கள் ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த நெய்வேத்தியங்களை நீங்கள் வந்து கிருஷ்ணருக்கு வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்க குட்டி குழந்தைங்களுக்கு கிருஷ்ணர் ராதை இந்த மாதிரி வேடமிட்டு நம்ம பூஜைகள் செய்யும்போது குழந்தைகளை வந்து தெய்வமாக பாவிச்சு நம்ம வழிபாடு மேற்கொள்ளலாம். குழந்தைக்காக வேண்டி வரம் இருக்கிறவங்க கட்டாயம் பார்த்தீங்கன்னா இந்த விரதத்தை பயன்படுத்தி கொள்வது ரொம்ப அவசியம். ஏன்னா குழந்தைக்காக விரதம் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்து அடுத்த கிருஷ்ண ஜெயந்திக்குள் அந்த குட்டி கிருஷ்ணரே குழந்தையாக வந்து பிறப்பார் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் மற்றும் அஷ்டமி திதி இரண்டும் இரவு நேரத்தில் ஏற்படுகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணருடைய ஜென்ம காலமான நள்ளிரவில் பார்த்தீங்கன்னா முக்கிய பூஜைகள் பார்த்தீங்கன்னா கோவில்களில் நடத்தப்படும். நம்ம வீடுகளில் வழிபடும் போது ஆகஸ்ட் 15 16 என்று சில குழப்பங்கள் வரும். கட்டாயம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 16ஆம் தேதி வழிபடுவது தான் சிறந்த ஒரு வழிபாட்டு முறையாக இருக்கும். இந்த கிருஷ்ண ஜெயந்தி நன்னாளில் பார்த்தீங்கன்னா குழந்தைக்காக விரதம் இருக்கிறவங்க கட்டாயம் பார்த்தீங்கன்னா சாப்பிடாமல் விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. அவங்களுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு நீங்கள் விரதம் இருக்கிறது நல்லது. இல்லை என்றால் பால் சார்ந்த இல்லை பழம் சார்ந்த நெய்வேத்தியங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். இல்லை என்றால் நீர் மட்டும் அருந்தி நீங்கள் விரதம் இருக்கலாம். மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டு முறைகள்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப உணவு எடுத்துக்கலாம். கிருஷ்ணர் வந்து வீட்டுக்கு அழைக்கும் போது பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள கிருஷ்ணருடைய சிலைகள் பூஜை அறையில் அழகாக நீங்கள் அலங்காரம் செய்யணும். பட்டு துணிகள் சாற்றி நீங்கள் வந்து அலங்காரம் செய்யலாம். குட்டி கிருஷ்ணர் சிலைகளுக்கு குழந்தைகளுடைய உடையை அணிவித்து நீங்கள் வந்து பூஜைகள் செய்யலாம். மாலை நேரத்தில் கிருஷ்ண ஜெயந்தி நீங்கள் பூஜை செய்யும் போது பகவத்கீதை, கிருஷ்ணருடைய லீலைகள், விஷ்ணு சரஸ்வரநாமம், கண்ணனுடைய பஜனை பாடல்கள் இது போன்ற பார்த்தீங்கன்னா நீங்கள் பஜனை பாடல்களை பாடி பூஜைகள் வந்து மேற்கொள்ளலாம். வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு கண்ணனுடைய கதைகள் சொல்லலாம். அவர்களின் மன வளர்ச்சிக்கு அது ரொம்ப நல்லதாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கோலமாவு வந்து போடுறது ரொம்ப அவசியம். கோலமாவு பார்த்தீங்கன்னா காலையிலேயே பார்த்தீங்கன்னா அரிசி மாவால் கோலமிடுறது ரொம்ப நல்லது. குழந்தைகளுடைய காலடியை வந்து நீங்கள் அதில் பதிக்க செய்கிறதும் ரொம்ப அவசியம். அரிசி மாவை தண்ணீர் இட்டு கலந்து சிறு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு குழந்தைகளுடைய காலடியை வைத்து கூட நீங்கள் வீட்டு வாசல்லேருந்து பூஜை அறை வரை பார்த்தீங்கன்னா குழந்தைகளை நடக்க விடலாம். இது போன்று செய்கிறது பார்த்தீங்கன்னா அந்த கிருஷ்ணரை நம் வீட்டிற்கு வந்ததாக அர்த்தமாக கருதப்படும். அன்றைய நாளில் மாவிலை தோரணம், துளசி மாலை, தாமரை மலர், செம்பருத்தி, மல்லிகைப்பூ இது போன்ற மலர்களால் பூஜைகள் செய்து அர்ச்சனை செய்யலாம். இந்த கிருஷ்ண ஜெயந்தி நன்னாளில் கட்டாயம் செய்யக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமி நன்னாளில் பார்த்தீங்கன்னா வீட்டில் பூஜையெல்லாம் செய்து பக்தி பஜனைகள் நடத்தலாம். அன்னதானம் மற்றும் ஏழை எளியவர்களுக்கு உணவளிக்கலாம். பகவத்கீதை ஒரு அத்தியாயத்தை குடும்பத்துடன் சேர்ந்து வாசிக்கிறது ரொம்ப நல்லது. கிருஷ்ணரை மனமுருகி வேண்டி வழிபாட்டை மேற்கொள்றதுனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் மிக மிக அதிகமானது.
இந்த வருடம் கிருஷ்ண ஜெயந்தி உங்கள் குடும்பத்தில் ஆனந்தம், அமைதி, பக்தி, நல்லதை நிகழ்த்தும் சக்தி, குழந்தை பேறு ஆகியவை வர கிருஷ்ணரை மனமுருகி வேண்டி வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். கட்டாயம் இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு மாம்லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.